வலைதளங்களில் பெண் காவலர்கள், தமிழக காவல்துறையில் பணியாற்றக்கூடிய பெண் காவலர்களை அவதூறாக பேசி ஒரு அவரோட பதிவு ஒன்றினை செய்திருந்தார். அதனை ஒளிபரப்பு செய்ததன் காரணமாக ரெட்பிக்ஸ் சேர்ந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீதும் இந்த காவல்துறை தரப்பில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருவரையுமே கைது செய்திருந்தார்கள். குறிப்பாக ரெட்பிக்ஸ் ஜெரால்டை பொறுத்தவரை டெல்லியில் திருச்சி மாவட்டத்துடைய சைபர் கிரைம் குற்றப்பிரிவு காவலர்கள் வந்து கைது செய்திருந்தார்கள். இதற்கான காரணம், திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த முசிறி டிஎஸ்பி யாஸ்மி என்பவர் தமிழக காவல்துறையில் பணியாற்றக்கூடிய பெண்கள் மிகவும் சிரமத்தோடு பல்வேறு பிரச்சனைகள் மத்தியில் பணியாற்றி வருவதாகவும், அவர்கள் மீது கண்மூடித்தனமாக இந்த வார்த்தைகள் ரீதியான தாக்குதலை சவுக்கு சங்கர் அளித்திருப்பதும், அதனை ஒளிபரப்பு செய்திருக்கக்கூடிய ரெட்பிக்ஸ் ஜெரால்டையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று சைபர் கிரைம் குற்றப்பிரிவில் ஒரு புகார் மனு ஒன்றினை அளித்திருந்தார். டிஎஸ்பி யாஸ்மின் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தான் திருச்சியில் இந்த வழக்கானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்று மகிழா நீதிமன்றத்தில் ரெட்பிக்ஸ் எடிட்டராக பணியாற்றிய இந்த வீடியோவை ஒளிபரப்பு செய்த ஜெரால்டு வந்து ஆஜர்படுத்தப்பட்டார். மகிழா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது அவரை ஒரு நாள் காவலில் வந்து காவல்துறையினர் எடுத்து விசாரணை செய்வதற்கு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நீதிபதி ஜெயபிரதா இந்த வழக்கை விசாரணை செய்த போது ஏற்கனவே அவர் ஜாமீன் மனு கேட்டிருந்த நிலையில் அதை தள்ளுபடி செய்திருந்தார். இந்நிலையில் இன்றும் ஜாமீன் தனக்கு வேணும் என்று கேட்டிருந்த நிலையில் இருபத்தி இரண்டாம் தேதி ஜாமீன் மனு மீதான விசாரணை நடைபெறும் என்று ஒத்திவைத்திருக்கிறார். எனவே இந்த விவகாரத்தை பொறுத்தவரை தமிழகம் முழுவதும் ஒரு பேசும் பொருளாகவே மாறியிருந்தது, ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பியிருந்தது என்றே நாம் சொல்ல வேண்டும். சவுக்கு சங்கரும் இதே நீதிமன்றத்தில் ஆஜரான நிலையில் தற்போது ரெட் எடிட்டராக பணியாற்றிய ஃபெலிக்ஸ் ஆஜராகி இருக்கிறார். அவரை ஒரு நாள் காவலில் திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் குற்றப்பிரிவு போலீசார் காவலில் எடுத்து விசாரணை செய்வதற்கு நீதிபதி தற்போது அனுமதி வழங்கியிருக்கிறார். மோகன்.